தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து கொடுத்தது வந்து பாஜக தான் நிறைவேற்றி கொடுத்தது அப்படின்றத அந்த விசுவாசத்தின் அடிப்படையில தான் நீங்க அதை தொடர்றதா அவரும் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு இது மட்டுமே போதுமா?
நன்றி விசுவாசமா இருக்கிறேன்னு சொன்னேன். நன்றி விசுவாசமா இருக்கிறேன்னு சொன்னேன்.
தொடர்றன்றதுல.
அப்படி சொல்ல நன்றி அவர்களுக்கு என்றைக்குமே நான் நன்றி கடமைப்பட்டவன் தான்.
<laughs>
அரசியல் வேறு, உரிமை வேறு. உரிமைக்கு நான் குரல் கொடுத்தா எங்களுக்கு விடை கிடைச்சது. தமிழக தேவேந்திர குல வேளாள அரசாணை பெற்று தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும். அதுல மாற்றுக்கிறது அதுக்கு நன்றியா இருக்கலாம்.
2024
அரசியல்ல நன்றியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நன்றியா எப்படி வேணா இருக்கலாம்.
இல்ல 2024 நாடாளுமன்ற தேர்தலப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளில போனப்போ வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு காரணகர்த்தாவா இருந்தாங்க, modi தான் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு சொன்னீங்க. இப்ப ரெண்டு பேரையும் ஒரே தராசுல வைக்கிறீங்க.
பண்ணி கொடுத்தா அவங்க தானே பண்ண முடியும். ஏங்க அவங்க தானே பண்ண முடியும்.
ம்.
அவங்க வந்து இங்க அனுப்பிச்சு இங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அனுப்பக்கூடிய தகுதி யாருக்கு? முதலமைச்சர் தான் இருக்கு. இப்ப பட்டியல் வெளியேற்ற கேட்கும் முதலமைச்சர் பண்ணாருன்னா அங்க கொடுக்க ரெடியா இருக்காங்க. இங்க பண்ணலையே, அவங்க பண்ணாங்களே. அதனாலதான் நீண்ட ஆண்டுகள் 40 வருஷம் கோரிக்கையா நான் நரேந்திரன் நீ சொல்லி தேவேந்திரன் சொல்லி எல்லாம் பேசி மோடிஜி வந்து பண்ணாங்களே தவிர அதுக்கு நன்றியா இருப்போம். அது அரசியல்ல நன்றியா இருக்குதுங்க வேற. இன்னைக்கு நிரந்தர நண்பன் இல்லை, நாளைக்கு எதிரி இல்லைங்கிற கான்செப்ட் தான் அரசியல். அதுக்கு விசுவாசமா நன்றியா இருப்போம். அதற்காக நாங்க வந்து அடிமையா இருக்க முடியாது.
ம்.